வணக்கம் சார். சார், இன்னைக்கு வந்து ஒரு மிட் இன்கம், அதாவது ஒரு 50,000 ஒரு மாதத்துக்கு ஏர்ன் பண்ணுறவர், அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பற்றி பேசலாம் சார். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி, இப்படி ஒரு மிட் இன்கம் ஒரு 50,000 வாங்குறவர் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றிலாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி வேற என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
ஓகே, சி, இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எஸ்ஐபியோடைய டிக்கெட் சைஸ் அப்படிங்கிறது மாதம் மாதம், எஸ்ஐபிங்கிறது இந்த மாதம் மாதம் நம்ம கட்டுறோம் இல்லையா, அது கிட்டத்தட்ட 500 ரூபா, 250 ரூபா அப்படிங்கிற மாதிரியா டிக்கெட் சைஸ் ரொம்ப லோவர் ஆயிடுச்சு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம 50,000 சம்பாதிக்கிறோம், 30,000 சம்பாதிக்கிறோம், 1 லட்சம் சம்பாதிக்கிறோங்கிறத தாண்டி it's more of attitude. நமக்கு வந்து அந்த சேவிங் மனப்பான்மை அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு வரணும். பட் இப்போ நீங்கள் 50,000 ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்குள்ளே நுழையறதுக்கு முன்னாடி அவங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, பேசிக் வந்து இன்சூரன்ஸ். அதாவது அகெயின் இன்சூரன்ஸில் கொண்டு போய் வெல்த்தும் இன்சூரன்ஸும் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. பேசிக்காக அவங்களுக்கு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸோ, அண்ட் ஆல்சோ டேர்ம் இன்சூரன்ஸ் ஒரு சின்ன வயசுலேயே யங் ஏஜில் எடுத்துட்டாங்கன்னா it will work out cheaper ஒரு 60-65 இயர்ஸ் வரைக்கும். So term insurance is a must. நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இன் ஈவெண்ட் ஆஃப் நீங்கள் இல்லாத பட்சத்துலையும் அந்த ஃபேமிலிக்கு அந்த கஷ்டம் வராமல் இருக்குங்கிறதுக்காக டேர்ம் இன்சூரன்ஸ் ஒன்று. இன்னொன்று ஹெல்த் இன்சூரன்ஸ். உங்கள் ஆர்கனைசேஷன் கம்பெனியில் கொடுக்குறத தாண்டி நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் கவர் பண்ணிவிட்டு இது ரெண்டும் முடிச்சிட்டிங்கன்னா, லைக் இது வந்து பெருசாக ரொம்ப செலவாயிடாது. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30,000த்துக்குள்ளே இது முடிஞ்சிடும். நான் சொல்கிறது வருஷத்துக்கான ஃபிகர். ஸோ இதை தாண்டி ஒன்ஸ் நீங்கள் இதை கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா the next immediate thing is about investments. And அது வந்து the easiest way to fix is 10%, 15%, 20%, depending upon individual to individual. அவங்களுக்கு எவ்வளோ லைபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த ஒரு பர்சன்டேஜாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா it's easier to enter.
So இப்போ அந்த 50K pant அப்படிங்கிறத பற்றி பேசுகிறோம். ஸோ இப்போ பார்க்கும்போது இப்போ ஒருத்தர் வந்துட்டு இப்போ லிவிங் the moment அப்படின்றது ஒன்று இருக்குது, ஃபியூச்சருக்கு சேவ் பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா சார்? ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் இடையில எப்படி ஒரு பேலன்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணுறது சார்?
கண்டிப்பாக. ஸோ இப்போ நிறையவே இப்போது யாராவது ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ்கிட்ட பேசணுன்னாலே அவங்க எல்லாருக்கும் ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு பயம் என்னென்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த லிவிங் the மொமெண்ட்டை அப்படியே ரொம்ப கிளிப் பண்ணி அதை வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி எப்போதுமே சேவிங் the future அப்படிங்கிற மாதிரியான இதில் தான் ஃபோக்கஸ் இருக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க.
சார், இப்போ இந்த மிட் இன்கம் ரேஞ்சில் இருக்கவங்களுக்கு ஒரு டைலமா இருக்கும் இல்லையா sir? So living the moment அப்படின்னு இருக்கு, இப்போ ஃபியூச்சருக்கு சேவ் பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ இந்த ரெண்டுத்துக்கு இடையில எப்படி ஒரு ரைட்டான பேலன்ஸ் சூஸ் பண்ணுறது சார்?
கண்டிப்பாக. சி, இப்போது யூஸ்வலாக ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் இல்லை ப்ரொஃபஷனல்ஸ்கிட்ட போய் யாரும் பேசணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பேசிக் ஒரு ஃபியர் என்னென்னா, நம்மளோட இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா லிவிங் the moment, நீங்கள் சொல்கிற மாதிரி லிவிங் the மொமெண்ட்னா இன்னி தேதிக்கு நான் செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லை வந்து என்னோட லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கிளிப் பண்ணி ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி இது பண்ணி வெறும் ஃபியூச்சரை மட்டுமே சேவ் பண்ணோம் சேவ் பண்ணோங்கிற ஆங்கிள்லேயே சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலை இருக்குது. But again this is what like இப்போ நீங்கள் வந்து ஒரு பர்சன்டேஜாக இதை டிவைட் பண்ணிட்டீங்க, என்னோட ஏர்னிங்ஸில் ஒரு 10%, 15%, 20%ன்னு நீங்கள் உங்களோட இண்டிவிஜுவல் இது பிரகாரம் டிசிஷன் எடுத்தீங்கன்னா நீங்கள் லிவிங் தி மொமெண்ட்டும் இருக்கலாம் அண்ட் சேவிங் ஃபார் the ஃபியூச்சரும் பண்ணலாம். But it's a balance. ஏன்னா நான் எல்லாத்தையுமே லிவிங் தி மொமெண்ட்ல பண்ணிடுறேன், 100% இதாயிடுது அப்படின்னாக்க சேவிங்ஸ்க்கான ஆங்கிள் ரொம்ப கம்மி. அண்ட் this is why நான் நீங்கள் சொன்ன மாதிரி 50K அப்படிங்கிறது கூட ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நம்ம இப்போ இன்டர்வியூக்கு வரதுக்கு முன்னாடி என்னோட மென்டிஸ், ஏன்னா என்கிட்ட சிஎஃப்பி படிக்கிற சில மென்டிஸ்லாம் they are about 24 years old, 25 years old. அவங்கள்ட்ட நான் ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு வந்தப்போ அவங்கெல்லாம் ஒரு 30லேருந்து 35,000 ரூபா தான் இப்போ சம்பாதிக்கிறாங்க. அவங்க வயசு 24, 25. இன்னி தேதிக்கு அவங்க ஒரு 5000 ரூபா சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், ரெண்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேலையில சேர்ந்து 3 வருஷம் முன்னாடிலேருந்து ஆரம்பிக்கிறப்போ 1500, 2000 ரூபால ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ஒரு 3.5 வருஷமா வேலை பார்க்குறாங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல அவங்க சேலரி இன்க்ரீஸ் ஆனதை பொறுத்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா சேவ் பண்றாங்க. ஸோ நம்மளுடைய சேலரி, நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜாக நம்ம டிவைட் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த living the moment and saving for the future, இது ரெண்டுக்குமே ஒரு பேலன்ஸ் இருக்க முடியும்.
ஸோ இப்போ லிவிங் the moment பற்றி பேசிட்டு இருந்தோம். இப்போ ஒருத்தர் வாழ்றாரு அப்படின்னா இப்போ அவருடைய மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்கே அந்த இன்கம்ல ஒரு 70%, இப்போ ரெண்ட் இருக்கு, மற்றபடி இந்த மற்ற மற்ற செலவுகள் எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ அதுவே ஒரு 70% கன்சியூம் பண்ணிடுது அப்படின்னா அவரால் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி யோசிக்க முடியுமா? இல்லை அவருடைய இன்கம் இன்னும் கொஞ்சம் வளர்ற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணணுமா சார்?
சி, இப்போ there is never a right time. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து when is the right டைம்னு கேட்டால் எஸ்டர்டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கிலேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறதை விட நீங்கள் நேத்திலேருந்தே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. நான் சொல்கிற மாதிரி நான் இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, எனக்குடைய மென்டிஸ், ஏன்னா I'm a CFP mentor, certified financial planner, I myself a certified financial planner. So நம்மளுடைய சம்பளம் 1 லட்சம் ஆனால் தான் நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கணுமா, இல்லை 50,000-இல் சேவ் பண்ணலாமா, 40,000-இல் சேவ் பண்ணலாமா அப்படிங்கிற இந்த டிஸ்கஷனை ஒரு நிமிஷம் சைடில் வச்சுட்டு எக்ஸ் பர்சன்டேஜ் சேவ் பண்ணலாமா அப்படிங்கிற ஆங்கிளில் தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு 25 to 30K சம்பாதிக்கிற சின்ன பசங்க ஒரு எக்ஸ் பர்சன்டேஜ் அவங்க சேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 25,000 ரூபா, 30,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க தன்னுடைய சேலரியில் ஒரு 12 to 15% save பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இதை பர்சன்டேஜ் டேர்ம்ஸில் மூவ் ஆயிட்டீங்கன்னா உங்கள் சேலரி 20Kயாக இருக்கட்டும், 40Kயாக இருக்கட்டும், 50Kயாக இருக்கட்டும், 1 லேக்காக இருக்கட்டும். பட் என்னன்னா இதில் product awareness is also very important. நம்ம கொண்டு போய் ஏன்னா டைரக்ட் ஸ்டாக்ஸில் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் இந்த Whatsappல டிப்ஸ், Telegramல டிப்ஸ் கேட்டுட்டு இந்த டைரக்ட் ஸ்டாக்ஸில் போடுறது அப்படிங்கிறது ஒரு தவறான, ஏன்னா இன்னைக்கே போட்டு நமக்கு இன்னும் 2 மந்த்ஸில் அது ட்ரிபிள் ஆகுமா, 4 டைம்ஸ் ஆகுமா அப்படிங்கிற ஆங்கிளில் விட்டுட்டு லாங் டேர்ம் ஆங்கிளில் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சேலரியோட சேர்த்து அந்த சேவிங்குடைய வெஹிக்கிளும் மூவ் ஆகுமே ஒழிய, நான் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சதுக்கு அப்புறம் தான் சேவ் பண்ண ஆரம்பிக்கணும், 75,000 சம்பாதிக்க அப்புறம் தான் சேவ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மனோநிலையில ஃபர்ஸ்ட் அதை அன்லாக் பண்ணிட்டு you have to percentage அப்படிங்கிற ஆங்கிளில் 10, 12, 15, 20, whatever is your comfort. டேக்ஸும் தானே கட்டுறோம் நம்ம.
டேக்ஸ் வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் கட்டுறோம் அப்படிங்கிறப்ப நம்மள்ட்டேருந்து அது வந்து எடுத்துடுறாங்க, டிடிஎஸ்ஸாக கூட எடுத்துடுறாங்க, இல்லை சில சமயம் நம்மளே போய் கட்ட வேண்டியிருக்கு. அந்த சமயத்தில் நம்ம யோசிக்கிறோமா, இது என்ன பர்சன்டேஜ் ஏது பர்சன்டேஜ், நம்ம ஸ்லாபை பொறுத்து நம்ம கட்டுறோம். அதை மாதிரி ஒரு இஎம்ஐயோ ஒரு டேக்ஸோ அதை மாதிரி ஒரு ஸ்லாப் மாதிரி வச்சுட்டு சேவிங்ஸுக்கு எனக்கு இதான ஸ்லாப். ஸோ நீங்கள் அந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டோம் அப்படின்னாக்க நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது இன்கான்சிக்வென்ஷியல், அதாவது அது இம்பார்ட்டண்ட்டே இல்லாமல் போயிடும். நம்ம 40,000 சம்பாதிக்கிறோம் 50,000 சம்பாதிக்கிறோங்கிற ஆங்கிள் விலகி சர்டன் பர்சன்டேஜில் நம்ம போயிட்டோம்னா that's the best thing to do.
Okay, இப்போ எக்ஸ் பர்சன்ட் நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டாரு. ஸோ ஐடியலி இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த இன்கம் பேண்டுக்குள்ள இருக்கவர் ஐடியலாக எவ்வளோ பர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணலாம்? அதே மாதிரி அது அவருக்குன்னு ஒரு சில கோல்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ ஷார்ட் டேர்ம்ல இருக்கும், லாங் டேர்ம்ல இருக்கும், அதே மாதிரி மிட் டேர்ம்ல ஒரு ஹவுஸ் வாங்கணுமோ இல்லை கார் வாங்கணுமோ அப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எப்படி சார் பிளான் பண்றது?
இப்போ நம்ம பேசுகிற அந்த ஏஜ் குரூப்பில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20% is an ideal savings amount. But இப்போ இதை கோல் வைஸ் நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ஸ் நிறைய வந்திருக்கு. ஏன்னா சில இது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பைக் வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, ஒரு ஃப்ளாட் வாங்குறது, இல்லை வீடு வாங்குறது, அதை மாதிரியா <clears throat> different types of goals, time horizon சொல்லுவாங்க. அதாவது நமக்கு இன்னும் 2 வருஷத்துல இது தேவை, 5 வருஷத்துல தேவை, இல்லை லாங் டேர்ம்ல ரிட்டையர்மெண்ட்டுக்கு இன்னும் 20 25 வருஷத்துல தான் தேவை அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இதோடைய சூழ்நிலைகளை பொறுத்து, டைம் சூழ்நிலைகளை பொறுத்து நம்மளை எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வேரி ஆகிட்டே இருக்கும். ஸோ 2 இயர்ஸ்ல இருக்கிறது அப்படிங்கிறதுல நம்ம ஈக்விட்டி ஃப்ளேவர்ஸ் கம்மியாகும். ஓவராலாக நீங்கள் 20% வச்சுக்கணும். பட் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம அந்த 20%க்குள்ளேயே நம்ம வானத்தை கீழே கொண்டு வந்துட முடியாது. ஸோ we have restrictions இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை பொறுத்து இப்போ நான் மாதம் 10,000 ரூபா தான் சேவ் பண்ண முடியும், இல்லை மாதம் 5,000 ரூபா தான் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்குள்ளே என்னோட எல்லா கோல்ஸையும் நான் கொண்டு வந்து போட முடியாது. ஸோ நீங்கள் ஒரு certain amount of size reach பண்ணுற வரைக்கும் என்னோட ஒரு லாங் டேர்ம் வெல்த் பிளானிங்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப நேரம் ரொம்ப நம்ம கூறு போட்டோம்னா தென் நம்ம ஈச் கோலுக்கும் ரொம்ப ஜஸ்டிஸ் பண்ண முடியாது. அட் the same time நம்ம ரொம்ப டூ மெனி ப்ராடக்ட்ஸ்லையும் இருப்போம். சின்ன ஒரு 5,000 ரூபாய்க்கே நம்ம 4-5 ப்ராடக்ட்ல இருப்போம். ஸோ அது வந்து it lead to confusion. So உங்களுடைய மாத சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு அப்சல்யூட் வேல்யூவில் 15-20,000 ரூபா ரீச் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ஒரு ஜென்ரலாக ஒரு லாங் டேர்முக்கு ஒரு ஃபண்டு ப்ராப்பராக ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டோ ஏதோ பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது தான் பெட்டர். அதுக்குள்ளேயே நம்ம ரொம்ப காம்பனண்ட்டாக பிரித்து கூறு போட்டோம்னா ஒரு சிங்கிள் கோலுக்கு கூட நம்மளால ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. So you have to take it, அதாவது எப்படின்னு சொல்லுவாங்க, அலாங் the ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. ஸோ 5,000 ரூபா நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, சேவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா நான் 5,000 ரூபாய்க்குள்ளேயே காருக்கான கோல், ஃப்ளாட்டுக்கான கோல், ரிட்டையர்மெண்ட்கான கோல், மேரேஜ்க்கான கோல் அப்படின்னு நான் பிரிக்க முடியாது. So as I reach 15-20K நம்ம இதை பிரித்து 5,000 5,000 5,000 ஒரு 4 ஸ்பெசிஃபிக் கோல்ஸ்க்கு போடலாம். பட் நம்ம டோட்டல் சேவிங்ஸ் ஒரு 5,000 ரூபா தான் இருந்துச்சு. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்னது பர்சன்டேஜ் ஆஃப் சேலரி. இப்போ செகண்ட் சொல்கிறது என்னன்னா உங்களுடைய absolute value of savings at least ஒரு 15 to 20K reach ஆகிற வரைக்கும் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக நானும் சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத மீனிங்ஃபுல் எக்ஸசைஸாக ஒரு ஃபண்டுக்குள்ளேயோ ஒரு எஸ்ஐபி மாதிரியோ போட்டு வர்றது தான் பெட்டர்.
As an amount.
நம்ம 5,000க்குள்ளேயே நம்ம நிறைய கோல்ஸாக இதை ஃப்ராக்மெண்ட் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறது it's not a very wise decision.
So எந்த ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நமக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா சார்?
கண்டிப்பாக.
இப்போ ஃபிக்ஸ்டு ரிட்டர்ன்ஸ் இருக்குது, வேரியபிள் ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த எஃப்டி, அதை தாண்டி இப்போ கோல்டு இருக்குது, அது ரொம்ப ப்ராமிசிங்கான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த எஃப்டி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், கோல்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருத்தர் எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணலாம்? ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் எது அதிகமான ரிட்டர்ன்ஸோ இல்லை அதிகமான காம்பவுண்டிங்கோ கொடுக்கும் சார்?
கண்டிப்பாக. ஸோ இப்போது நம்ம பார்த்தோன்னா யங் ஏஜில் ஒரு 25, 30, 35க்குள்ளே ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு என்டர் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ஈக்விட்டி ஃப்ளேவர் தான் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஈக்விட்டி ஃப்ளேவரில் நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் பெஸ்ட் ப்ராடக்ட்ஸ் டு டூ அப்படின்னு பார்த்தோம்னா index investing, which is the passive investing. Index இன்வெஸ்டிங்னா நம்ம வந்து இண்டெக்ஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணோங்கிறது என்றைக்கா இருந்தாலும் தோக்காது, ஒரு லாங் டேர்மில் கண்டிப்பாக ஒரு வின்னர் ஆகும். ஸோ அந்த மாதிரியான இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு இது எப்படின்னாக்க ஒரு பஸ்ஸு ஒவ்வொரு ஸ்டாப்லேயா நின்று நின்று போகுது. இந்த பஸ்ஸில் நீங்கள் உள்ளே ஏறுறது தான் முக்கியம். நான் உங்களுக்கு ஒரு என்னுடைய ஓன் டாட்டரோட எக்ஸாம்பிள் சொல்கிறேன். She is now 20, காலேஜோட ஃபைனல் இயரில் இருக்காங்க. அவங்க இப்போ ரீசெண்டாக சம்மர் இன்டர்ன்ஷிப் பண்ணாங்க ஒரு கம்பெனியில். அவங்கள she got an internship for working, 2 மாதம் ஒர்க் பண்ணதுக்கு ஒரு இன்டர்ன்ஷிப் அமௌண்ட் கிடச்சிது. So she was working in Bangalore. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நீ அங்கே தங்குற செலவு எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு இன்டர்ன்ஷிப் வர அமௌண்ட்டை நீ இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு. So she chose to invest in Kotak mid cap fund. கோட்டக்குடைய mid cap ஃபண்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க. It's not a recommendation, இது individual choice which she had after I suggested to her. அவங்களும் அதை போய் ரிசர்ச் பண்ணி, ஸோ இதில் என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து வார வாரம் அந்த ஆப்பில் போய் அந்த வேல்யூ ஆஃப் the fund எவ்வளோ இருக்குன்னு அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ அதில் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்டர்நெட்டில் அவங்களே போய் படிக்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு பஸ்ஸுக்குள்ளே ஏறுற மாதிரி தான் இது. நீங்கள் ஏறிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சௌகரியமான சீட்டு, எவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணணும், அந்த மாதிரியான சூழ்நிலை. இப்போ நிறைய பேரோட ப்ராப்ளம் என்னன்னா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஃபோல்டுக்குள்ளேயே வரமாட்டேங்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே ஃபோல்டுக்குள்ளே வரணும். நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ரொம்ப பேசிக் நிஃப்டி 50 ட்ராக் பண்ணுற ஃபண்டு, நிஃப்டி 50 ஈக்குவல் வெயிட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி கோல்டு ETF, இதை மாதிரி multiple products which are there, very easy to enter. நீங்கள் ஒன்ஸ் உங்களோட பணம் என்டர் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை பற்றின ரிசர்ச், அதை பற்றின இது அப்படிங்கிறது நம்ம யாரும் சொல்கிறத தாண்டி நீங்களே உங்களோட இன்ட்ரெஸ்ட்டில் அதை ட்ராக் பண்ணுறது, இது பண்ணுறதுன்னு நீங்களே. But index investing for youngsters, first time இன்வெஸ்டர்ஸ்க்கு index investing equity based products is the best solution.
Okay sir. So இந்த இன்வெஸ்ட்மெண்ட்குள்ள ஃபோல்டுக்குள்ளே ஃபர்ஸ்ட் வரணும். இப்போ பஸ்க்குள்ளே ஏறிட்டா அதுக்கப்புறமா தெரிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
கண்டிப்பாக.
ஸோ இப்போ அந்த ஃபர்ஸ்ட் கோலை பிளான் பண்ணுறதுன்றது இருக்கு இல்லையா சார்? இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ டே ஒன்ல இருந்தே நீங்கள் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ ஐ மீன் நம்ம ஒப்பீனியன் வேரிஸ் இல்லையா? ஸோ இப்போ அந்த கோல்ஸை நான் எப்படி சார் பிளான் பண்ணுறது? இப்போ நான் டே ஒன்ல இருந்தே பிளான் பண்ணணுமா, இல்லை என்னுடைய மிட் டேர்ம் கோல்ஸுக்குலாம் நான் ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ண ஸ்டார்ட் பண்ணணுமா?
Okay, so see, this is what நீங்கள் உங்களுடைய இது வந்து ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் அப்படிங்கிறது கிடையாது. இதில் அவங்க அவங்களுடைய இண்டிவிஜுவல் சூழ்நிலையை பொறுத்து தான்.
கிடையாது.
ஸோ இப்போ ஒரு 30லேருந்து 35 வயசில் ஒருத்தர் சேவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு, ஒரு டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் சம்பளம் இருக்குது அப்படிங்கிறப்போ, நான் சொன்ன மாதிரி அவரால் மாதம் எவ்வளவு சேவ் பண்ண முடியுதோ அதை பொறுத்து தான் சிங்கிள் கோலா இல்லை மல்டிபிள் கோல்ஸா அப்படிங்கிறத அவர் டிசைட் பண்ணணும். ஸோ ஒரு 5,000 ரேஞ்சில் இருக்கிறப்பெல்லாம் நீங்கள் லாங் டேர்ம் பிளானிங்காக போட்டு நீங்கள் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்கில் போட்டு இது பண்ணுறது it's a long term thing. அதுக்கப்புறம் அந்த ஃபண்ட்லேருந்து எவ்வளோ எடுத்து இன்னொரு கோலுக்கு அலோகேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் over the period of time இயர்ஸில் அது தெரிய வரும். பட் உங்களுடைய 15,000 20,000 என்னால் மாதம் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பொறுத்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட மிட் டேர்ம் கோல்ஸும் லாங் டேர்ம் கோல்ஸும் அப்படிங்கிறத அதை பிரித்து இது பண்ண முடியும். இப்போ ரொம்பவே 2 to 3 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற கோல்ஸ் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு hybrid fund, conservative hybrid fund, இல்லை ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட், அந்த மாதிரியான ஈக்விட்டி டாக்ஸேஷனில் இருக்கக்கூடிய ஒரு products, but at the same time ரிஸ்க்கும் ஜாஸ்தியாக இல்லாமல் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸில் போடணும். மிட் டேர்ம் கோல்ஸ் ஒரு 5 to 7 years வரைக்கும் எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் கூட போடலாம். 10 வருஷத்துக்கு மேலே டைம் இருக்குன்னா மிட் கேப்லேயும் போடலாம், ஸ்மால் கேப்லேயும் போடலாம், மல்டி கேப்லேயும் போடலாம், ஃப்ளெக்ஸி கேப்லேயும் போடலாம். ஸோ இது ப்ராடக்ட் கேட்டகரி. இப்போ 2 டேஸ் முன்னாடி கூட ஒரு வெல்த் இன்டர்வியூ படிச்சுட்டு இருக்கிறப்போ இந்த லீடிங் நம்மளுடைய மிரே அசட் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டோட சிஇஓ ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாருன்னா, வெல்த் பில்டிங் அப்படிங்கிறது வந்து 95%, 95% it depends on asset allocation. அதாவது நம்மளுடைய பணத்தை எந்தெந்த ஃபண்ட்ஸ்லேயும் எந்தெந்த ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் 95% weightage. பேலன்ஸ் 5% தான் உங்களுடைய மற்ற அந்த மார்க்கெட் நாலேஜ், டைமிங்கு, அந்த rotation and all that. But 95% என்கிட்ட 10 லட்ச ரூபா இருக்குது, இல்லை என்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னாக்க அதை நான் எந்தெந்த ப்ராடக்ட்ஸில் பிரித்து என்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல அதை நான் போட்டுக்கிறேன். அதை தான் அசட் அலோகேஷன் சொல்லுவாங்க. Asset allocation is the secret recipe for a wealth portfolio. அதாவது ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, அந்த ஹோட்டலில் சாம்பார் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்பாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்ல மாட்டாங்க. லைக் எந்த சென்ஸ் யாரும் எப்படி சொல்லுவாங்க, அவங்களோட பிஸ்னஸ் சீக்ரெட் இல்லையா, சீக்ரெட் ரெசிபிங்கிற மாதிரி. ஸோ ஒருத்தருடைய சக்ஸஸ்ஃபுல் போர்ட்ஃபோலியோ நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாரன் பஃபேவாக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஜுன்ஜுன்வாலா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஸ்டார் இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், அவங்களோட சீக்ரெட் ரெசிபி வந்து அசட் அலோகேஷனாக இருக்கும். அவங்க அவங்களுக்கு ஒரு பிரின்சிபிள் இருக்கும். நான் இந்த செக்டரில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவேன், இந்த ப்ராடக்ட்ல இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவேன், பாண்ட்ஸ்ல இவ்வளோ போடணும், ஈக்விட்டிஸ்ல இவ்வளோ போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிவினை இருக்கும் அவங்க மைண்டில். அதுதான் அசட் அலோகேஷன். ஸோ நம்ம கோல்ஸ் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நம்மளோட டைமிங் ஆஃப் the கோல்ஸை பொறுத்து அதில் தான் உங்களோட ஆட்டோமேட்டிக்காக அந்த அசட் அலோகேஷன் வர ஆரம்பிக்குது. நான் ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டில் ஒரு குறிப்பிட்ட தொகை போடுறேன், ஹைப்ரிட்ல ஒரு குறிப்பிட்ட தொகை போடுறேன், ஃப்ளெக்ஸி கேப்ல ஒரு குறிப்பிட்ட தொகை போடுறேன் அப்படின்னாக்க ஆட்டோமேட்டிக்காக ஒரு விதமான அசட் அலோகேஷன் தான் அதுவும். அதை தாண்டி திருப்பி கோல்டு, அப்புறம் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டு, கேஷ்ல எவ்வளோ வச்சுக்கணும், liquid funds, that becomes a comprehensive. ஏன்னா உங்களுடைய ஒரு போர்ட்ஃபோலியோ சைஸு ஒரு டீசென்ட் சைஸ் ஆனதுக்கப்புறம் தான் ரொம்ப விஸ்தாரமான அசட் அலோகேஷன். இருக்கிற 1 லட்ச ரூபாய்க்குள்ளேயே நான் எவ்வளோ இடத்துல போட முடியும்? ஸோ அசட் அலோகேஷனுங்கிறது starts with this and then it expands. But ஒரு சக்ஸஸ்ஃபுல் லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோக்கு அசட் அலோகேஷன் தான் 95% ஒரு key success factor.
Okay sir. So இப்போ இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அவங்க பார்க்குற முதல் திங் வந்துட்டு ரிட்டர்ன்ஸ் அதானே சார் இருக்கும்?
கண்டிப்பா.
ஸோ இப்போ நான் இவ்வளோ வருஷம் பண்றேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஸோ அந்த ஒரு இது தெரிஞ்சாதான் அதுதான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனே. ஓகே, நான் இவ்வளோ சேவ் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன்ல தான் இன்வெஸ்ட் பண்ணவே ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ ஐடியலி இப்போ நான் மந்த்லி ஒரு 10,000 சேவ் பண்றேன் அப்படின்னா ஓவர் the period of ஒரு 10 இயர்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு எவ்வளோ கார்பஸ் என்னால் பில்ட் பண்ண முடியும் சார்?
கண்டிப்பா. See, it's very interesting question. நீங்கள் வந்து 10,000 ரூபா மாதம் போடுறீங்கன்னா வருஷத்துக்கு 1,20,000 ரூபா. 1,20,000 ரூபா நீங்கள் 10 வருஷத்துக்கு போடுறீங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் ஆயிடுறது இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் ஒரு 10 வருஷம் டைம் ஃப்ரேமுக்கு கண்டிப்பாக ஈக்விட்டி பேஸ்ட் ப்ராடக்ட்ல தான் போகணும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஒரு 12 டு 15% ரேஞ்சில் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா, இந்த ரூல் ஆஃப் 72ன்னு சொல்லுவாங்க. ரூல் ஆஃப் 72வில் உங்களுடைய ரிட்டர்ன்ஸை பொறுத்து பைசா எவ்வளவு நாளில் டபுள் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ இப்போ நம்ம இதில் வந்து 5 டு 6 இயர்ஸ் நீங்கள் லம்சமாக போட்டிருந்தா, பட் நம்ம இந்த கேஸில் லம்சமாக போடலை. ஸோ நம்ம வந்து ஸ்பிளிட் பை ஸ்பிளிட்டாக போடுறோம், 1,20,000 அப்படின்னு. So total investment 12 lakh rupees spread out ஆகுது over a period of 10 years. So இதில் மினிமம் எனக்கு தெரிஞ்ச மட்டும் 25லேருந்து 30 லட்சத்துக்கு மேலே ஈஸியாக, ரொம்ப நாமினலாக நம்ம சொல்லக்கூடியது. But it can go up also. Going டவுனுக்கான வாய்ப்பு முறை அப்படிங்கிறது அன்டில் அண்ட் அன்லஸ் மார்க்கெட் ரொம்பவே ஒரு பேட் சைக்கிளில் நுழைஞ்சு ஒரு 2-3 இயர்ஸுக்கு ரொம்ப ஃப்ளாட் ரிட்டர்ன்ஸாக இருந்து 4 இயர்ஸ்க்கு ஃப்ளாட் ரிட்டர்ன்ஸாக இருக்காத பட்சத்தில் கண்டிப்பாக 30 லேக்ஸ் ஈஸியாக சர்பாஸ் பண்ணும் இது வந்து. பட் அந்த டிசிப்ளின் நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா, 10,000 ரூபா நம்ம கட்டுறோம், அந்த வேல்யூ நிறைய ஆயிடுற மாதிரி இருக்கும். ஒரு 3-4 வருஷத்துல நம்ம டெம்ட் ஆகி அதை எடுத்துடுறோம். பட் சார், 3-4 வருஷத்துல டெம்ட் ஆகி ஒரு பகுதி எடுத்தாலும் இன்னொரு பகுதி இருக்கு அப்படின்னு. காம்பவுண்டிங்கோட பிரின்சிபிளே நீங்க அதை ஃபுல்லா இருந்தா தானே அது காம்பவுண்ட் ஆகி இன்னும் பெரிய அமௌண்ட்டாக மாறும். ஏன்னா நம்ம டபுளையும் தாண்டி 12 lakhs becoming 24 lakhs தான் டபுள். அதையும் தாண்டி போக ஏன் வாய்ப்பு இருக்குன்னா அந்த காம்பவுண்டிங்னால. ஸோ நம்ம நடுவில் போய் இதை டச் பண்ணாத பட்சத்தில் ஈஸியாக 30+ லேக்ஸுக்கான வாய்ப்பு முறை equity based funds which has a returns potential of 12 to 15% சேஃபான ஃபண்ட்ஸும். இன் the sense ஈக்விட்டிஸ்னாலே ரிஸ்க் உண்டு தான். But within that universe also 12 to 15% இருக்கிறதுல 30+ லேக்ஸ்க்கான வாய்ப்பு முறைக்கு வந்து there is no doubt. But நடுவில் போய் நம்ம அதை வந்து கை வச்சிடக்கூடாது.
ஓகே சார், இந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளின் பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ எல்லாருக்குமே இந்த மார்க்கெட் ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா சார்? ஸோ இப்போ நான் ஒரு லாங் டேர்ம் விஷனில் தான் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். But given a poor cycle of market நடுவில் ஒரு 3-4 இயர்ஸில் பார்க்கும்போது எனக்கு ரிட்டர்ன்ஸ் குறைஞ்ச மாதிரியோ என்னமோ தெரிஞ்சுது அப்படின்னா ஆஸ் அ ஃபினான்ஷியல் பிளானராக இப்போ உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி என்ஷூர் பண்ணுவீங்க சார் இந்த கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத? ஏன்னா அங்கே ரிட்டர்ன்ஸ் காமிச்சு தான் நம்ம ஒருத்தரை மோட்டிவேட் பண்ண முடியும். ஸோ அதுவே அங்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் எப்படி ஒருத்தர் கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியும்? ஸோ அந்த ஃபிஸ்கல் டிசிப்ளின் எப்படி சார் கொண்டு வர்றது?
சி, ஒரே இது ஆக்சுவலாக வந்து ரொம்பவே ப்ராக்டிக்கலான கொஸ்டின், ரிலவெண்ட் கொஸ்டின். இதில் என்ன பிரச்சனைனா, இதனால தான் நம்ம 2 to 3 years goal இருக்கிறவங்கள்ட்ட போய் பெருசாக ஈக்விட்டிஸ் ரிலேட்டட் ஃபண்டை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா 2 to 3 years market சைலண்ட்டாக ஈக்விட்டி, ஏன்னா இப்போ நீங்கள் லாஸ்ட் 12 to 15 months பார்த்தீங்கன்னா market has been delivering zero returns. Index லெவலில் ஜீரோ ரிட்டர்ன்ஸு, இண்டிவிஜுவல் ஃபண்ட் லெவல்ஸில் டீசென்ட் ரிட்டர்ன்ஸாக இருக்கலாம், பட் அதுவுமே சிங்கிள் டிஜிட்டில் தான் இருக்கும், பெருசாக இருக்காது. என்ன சார் எஃப்டி அளவுக்கு தான் வருது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். That is what last 12 to 14 months உடைய ட்ரெண்டு. ஸோ இப்போ என்னுடைய கோலே இன்னும் 3 to 5 இயர்ஸ்க்குள்ளே இருக்குது அப்படிங்கிறவங்கள்ட்ட போய் நான் ஈக்விட்டிஸில் போய் போட சொன்னேன்னா தவறு. பட் என்னோட கோல் இன்னும் 15 to 20 years இருக்குது அப்படிங்கிறது. இப்போது ஒரு ஒன் இயர் முன்னாடி நான் ஒரு இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ் போயிருந்தப்போ அதில் வந்து ஒரு லீடிங் நம்ம மோதிலால் ஓஸ்வாலுடைய சேர்மன் சொல்றது என்னன்னா, SIP is the most painful exercise. ஏன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸே நீங்கள் சொல்கிற மாதிரி ரிட்டர்ன்ஸும் நம்மளால் காமிக்க முடியாமல் மாதம் மாதம் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணமும் டெபிட் ஆகிட்டு, so that is the most painful exercise. But ஆனால் ஒரு 3-4 இயர்ஸ் கழிச்சு அந்த மார்க்கெட் ஒரு சேர அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறப்போ அந்த பாயிண்ட்டும் போது நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு லாங் டேர்ம் அப்படிங்கிறது எல்லாமே எல்லாரும் இருக்கும் அவங்க மைண்ட்ல, அதுதான் அசெட் அலோகேஷன். ஸோ நம்ம கோல்ஸ் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட டைமிங் ஆஃப் the கோல்ஸை பொறுத்து அதில் தான் உங்களோட ஆட்டோமேட்டிக்காக அந்த அசெட் அலோகேஷன் வர ஆரம்பிக்குது. நான் ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டில் ஒரு குறிப்பிட்ட தொகை போடுறேன், ஹைப்ரிட்ல ஒரு குறிப்பிட்ட தொகை போடுறேன், ஃபிளெக்ஸி கேப்ல ஒரு குறிப்பிட்ட தொகை போடுறேன் அப்படின்னாக்க ஆட்டோமேட்டிக்கா ஒரு விதமான அசெட் அலோகேஷன் தான் அதுவும். அதை தாண்டி திருப்பி கோல்டு, அப்புறம் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட், கேஷ்ல எவ்வளோ வச்சுக்கணும், liquid funds, that becomes a comprehensive. ஏன்னா உங்களுடைய ஒரு போர்ட்ஃபோலியோ சைஸ் ஒரு டீசென்ட் சைஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப விஸ்தாரமான அசெட் அலோகேஷன். இருக்கிற 1 லட்ச ரூபாய்க்குள்ளேயே நான் எவ்வளோ இடத்துல போட முடியும்? ஸோ அசெட் அலோகேஷன்ங்கிறது starts with this and then it expands. But ஒரு சக்சஸ்ஃபுல் லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோக்கு அசெட் அலோகேஷன் தான் 95% ஒரு கீ சக்சஸ் ஃபேக்டர்.
ஸோ இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க பார்க்குற முதல் திங் வந்துட்டு ரிட்டர்ன்ஸாக தானே சார் இருக்கும். ஸோ இப்போ நான் இவ்வளோ வருஷம் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்?
கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு இது தெரிஞ்சாதான் அதுதான் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனே. ஓகே, நான் இவ்வளோ சேவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் தான் இன்வெஸ்ட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஐடியலி இப்போ நான் மந்த்லி ஒரு 10,000 சேவ் பண்ணுறேன் அப்படின்னா ஓவர் the period of ஒரு 10 இயர்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு எவ்வளோ கார்பஸ் என்னால் பில்ட் பண்ண முடியும் சார்?
கண்டிப்பா. See, it's a very interesting question. நீங்க வந்து 10,000 ரூபா மாசம் போடுறீங்கன்னா வருஷத்துக்கு 1,20,000 ரூபா.
1,20,000 ரூபா நீங்கள் 10 வருஷத்துக்கு போடுறீங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் ஆயிடுறது இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் ஒரு 10 வருஷம் டைம் ஃப்ரேமுக்கு கண்டிப்பாக ஈக்விட்டி பேஸ்ட் ப்ராடக்ட்ல தான் போகணும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஒரு 12 to 15% ரேஞ்சில் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா, இந்த ரூல் ஆஃப் 72ன்னு சொல்லுவாங்க. ரூல் ஆஃப் 72ல உங்களுடைய ரிட்டர்ன்ஸை பொறுத்து பைசா எவ்வளவு நாளில் டபுள் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ இப்போ நம்ம இதில் வந்து 5 to 6 years நீங்கள் லம்சமாக போட்டிருந்தா, பட் நம்ம இந்த கேஸில் லம்சமாக போடலை. ஸோ நம்ம வந்து ஸ்பிளிட் பை ஸ்பிளிட்டாக போடுறோம் 1,20,000 அப்படின்னு. So total investment 12 lakh rupees spread out ஆகுது over a period of 10 years. So இதில் மினிமம் எனக்கு தெரிஞ்ச மட்டும் 25லேருந்து 30 லட்சத்துக்கு மேலே ஈஸியாக ரொம்ப நாமினலாக நம்ம சொல்லக்கூடியது. But it can go up also. Going டவுனுக்கான வாய்ப்பு முறை அப்படிங்கிறது அன்டில் அண்ட் அன்லஸ் மார்க்கெட் ரொம்பவே ஒரு பேட் சைக்கிளில் நுழைஞ்சு ஒரு 2-3 இயர்ஸுக்கு ரொம்ப ஃப்ளாட் ரிட்டர்ன்ஸாக இருந்து 4 இயர்ஸ்க்கு ஃப்ளாட் ரிட்டர்ன்ஸாக இருக்காத பட்சத்தில் கண்டிப்பாக 30 லேக்ஸ் ஈஸியாக சர்பாஸ் பண்ணும் இது வந்து. பட் அந்த டிசிப்ளின் நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா, 10,000 ரூபா நம்ம கட்டுறோம், அந்த வேல்யூ நிறைய ஆயிடுற மாதிரி இருக்கும். ஒரு 3-4 வருஷத்துல நம்ம டெம்ட் ஆகி அதை எடுத்துடுறோம். பட் சார் 3-4 வருஷத்துல டெம்ட் ஆகி ஒரு பகுதி எடுத்தாலும் இன்னொரு பகுதி இருக்கு அப்படின்னு காம்பவுண்டிங்கோட பிரின்சிபிளே நீங்க அதை ஃபுல்லா இருந்தா தானே அது காம்பவுண்ட் ஆகி இன்னும் பெரிய அமௌண்ட்டா மாறும். ஏன்னா நம்ம டபுளையும் தாண்டி 12 lakhs becoming 24 lakhs தான் டபுள், அதையும் தாண்டி போக ஏன் வாய்ப்பு இருக்குன்னா அந்த காம்பவுண்டிங்னால. ஸோ நம்ம நடுவில் போய் இதை டச் பண்ணாத பட்சத்தில் ஈஸியாக 30+ லேக்ஸுக்கான வாய்ப்பு முறை equity based funds which has a returns potential of 12 to 15% சேஃபான ஃபண்ட்ஸும், இந்த சென்ஸ் ஈக்விட்டிஸ்னாலே ரிஸ்க் உண்டு தான். But within that universe also 12 to 15% இருக்கிறதுல 30+ லேக்ஸ்க்கான வாய்ப்பு முறைக்கு வந்து there is no doubt. But நடுவில் போய் நம்ம அதை வந்து கை வச்சிடக்கூடாது.
சார், இந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளின் பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ எல்லாருக்குமே இந்த மார்க்கெட் ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா சார்? ஸோ இப்போ நான் ஒரு லாங் டேர்ம் விஷனில் தான் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். But given a poor cycle of market நடுவில் ஒரு 3-4 இயர்ஸில் பார்க்கும்போது எனக்கு ரிட்டர்ன்ஸ் குறைஞ்ச மாதிரியோ என்னமோ தெரிஞ்சுது அப்படின்னா, ஆஸ் அ ஃபினான்ஷியல் பிளானராக இப்போ உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி என்ஷூர் பண்ணுவீங்க சார் இந்த கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது? ஏன்னா அங்கே ரிட்டர்ன்ஸ் காமிச்சு தான் நம்ம ஒருத்தரை மோட்டிவேட் பண்ண முடியும். ஸோ அதுவே அங்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் எப்படி ஒருத்தர் கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியும்? ஸோ அந்த ஃபிஸ்கல் டிசிப்ளின் எப்படி சார் கொண்டு வரது?
சி, ஒரே இது ஆக்சுவலாக வந்து ரொம்பவே ப்ராக்டிக்கலான கொஸ்டின், ரெலவெண்ட் கொஸ்டின். இதில் என்ன பிரச்சனைனா, இதனால தான் நம்ம 2 to 3 years கோல் இருக்கிறவங்கள்ட்ட போய் பெருசாக ஈக்விட்டிஸ் ரிலேட்டட் ஃபண்டை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா 2 to 3 years market சைலண்ட்டாக ஈக்விட்டி, ஏன்னா இப்போ நீங்கள் லாஸ்ட் 12 to 15 months பார்த்தீங்கன்னா market has been delivering zero returns. Index லெவலில் ஜீரோ ரிட்டர்ன்ஸு, இண்டிவிஜுவல் ஃபண்ட் லெவல்ஸில் டீசென்ட் ரிட்டர்ன்ஸாக இருக்கலாம். பட் அதுவுமே சிங்கிள் டிஜிட்டில் தான் இருக்கும், பெருசாக இருக்காது. என்ன சார் எஃப்டி அளவுக்கு தான் வருது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். That is what last 12 to 14 months உடைய ட்ரெண்டு. ஸோ இப்போ என்னுடைய கோலே இன்னும் 3 to 5 இயர்ஸ்க்குள்ளே இருக்கு அப்படிங்கிறவங்கள்ட்ட போய் நான் ஈக்விட்டிஸில் போய் போட சொன்னேன்னா தவறு.
பட் என்னோட கோல் இன்னும் 15 to 20 years இருக்கு அப்படிங்கிறது. இப்போ ஒரு ஒன் இயர் முன்னாடி நான் ஒரு இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ் போயிருந்தப்போ அதில் வந்து ஒரு லீடிங் நம்ம மோதிலால் ஓஸ்வாலுடைய சேர்மன் சொல்றது என்னன்னா, SIP is the most painful exercise. ஏன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸே நீங்கள் சொல்கிற மாதிரி ரிட்டர்ன்ஸும் நம்மளால காமிக்க முடியாமல் மாதம் மாதம் என்னோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணமும் டெபிட் ஆயிட்டு, so that is the most painful exercise. But ஆனால் ஒரு 3-4 இயர்ஸ் கழிச்சு அந்த மார்க்கெட் ஒரு சேர அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறப்போ அந்த பாயிண்ட்டும் போது நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு லாங் டேர்ம் அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருமே சொல்கிறது தான், சார் நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணணும். பட் ஹியூமன் சைக்காலஜி பிரகாரம் சார் லாங் டேர்ம் என்ன சார், போட்டு 3 வருஷம் ஆகுது, 36 மாசத்துல நான் கிட்டத்தட்ட 3,60,000 ரூபா கட்டிட்டேன், உங்கள்கிட்ட இருந்து ரிட்டர்ன்ஸே இல்லை, எஃப்டி கூட இதை விட ஜாஸ்தி இன்னும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது அவங்களா ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் முடியும். ஒரு வெயிட் லாஸ் மாதிரியோ இல்லை வந்து ஒரு ஃபுட் கண்ட்ரோல் மாதிரியோ இல்லை லைஃப் ஸ்டைல் சாய்ஸஸ் மாதிரியோ இது அவங்களா ஒரு லெவலுக்கு உணர்ந்தா தான். ஏன்னா எனக்கு ஃபிட்னஸ் கோச் இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், பட் எனக்குன்னு ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் வராத வரைக்கும் so we can help them, we can recommend, அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் ஸ்டோரிஸ் சொல்லலாம், நம்மளோட இல்லஸ்ட்ரேஷன் சொல்லலாம். பட் அவங்களுடைய சீட்டில் அவங்க உட்கார்ந்து இருக்கிற பட்சத்தில் ஒரு அதுக்கு தான் அவங்களுடைய நாலேஜை படித்து இது பண்ணி ஒரு 10 years returns, 5 years returns, 7 years ரிட்டர்ன்ஸ்னு நிறைய விஷயங்களை படித்து, ஏன்னா இது எல்லாமே பப்ளிக் இன்ஃபர்மேஷன், இதில் யாரும் வந்து ஒன்றும், அதுவும் நம்ம ET மாதிரியான இதில் வந்து நம்ம வெப்சைட் எடுத்து டாப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு எடுத்து பார்த்தோம்னா 5 years return, 7 years ரிட்டர்ன்ஸ்ன்னு இருக்குது. ஸோ யாரும் இதில் பொய் சொல்லிட போகிறது இல்லை. ஸோ இந்த மாதிரியா இன்ஃபர்மேஷனை வச்சு நம்மளை மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ்கிட்ட பேசி அவங்க வந்து இதை உள்வாங்கிக்கணும். பட் அந்த final realisation has to come from within. அதை நம்ம ஒரு 60% 70% நம்ம சொல்லலாம், பட் மீதி இருக்கக்கூடிய 30-40% அவங்களுக்கா ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் வந்து தான் அந்த ஃபினான்ஷியல் ஃபிசிக்கல் டிசிப்ளின் நீங்கள் சொன்ன மாதிரி it's a tough thing to get. ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா இது ரொம்ப ஈஸியாக வந்துடாது. ஏன்னா இது வந்து சொல்கிறது ஈஸி, பட் செய்யறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரியா. பட் பண்ணா தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
ஸோ இப்போ இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸோ ஒரு ப்ராப்பராக ஒரு ஃபுல் மார்க்கெட் நாலேஜ் இல்லாமல் இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்டார்டிங்கில் இந்த 20s 30ஸ்ல செய்யக்கூடிய பிக்கெஸ்ட் ஃபினான்ஷியல் மிஸ்டேக்ஸ் அப்படின்னா நீங்கள் பார்த்த வரைக்கும் சொல்லுங்கள் சார்.
எனக்கு தெரிஞ்சு biggest financial mistakes investing in direct stocks. அதாவது இவங்க சொல்லிட்டாங்க WhatsApp சேனலில் வந்தது, Telegram சேனலில் வந்ததுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஸ்டாக்கை போய் பார்த்து ஒரு வோடஃபோன் ஐடியா நான் தவறான ஸ்டாக்குன்னு சொல்லலை, பட் எல்லாருக்குமே என்னன்னா 7 ரூபா 8 ரூபால இருக்குது ஸ்டாக்கு, எஸ் பேங்க் 7 ரூபா 20 ரூபாய் 18 ரூபால இருக்குது ஸ்டாக்கு, இன்னைக்கு நியூஸ்ல RBL bank வந்து எமிரேட்ஸ் NBD bank வாங்க போறாங்க, அவங்க கிட்டத்தட்ட இவ்வளவு பில்லியன் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற நியூஸை பார்த்து சில இதை நியூ வாட்ஸ்அப் இந்த மாதிரியான ஹாட் டிப் அப்படிங்கிற மாதிரியான இதில் எனக்கு தெரிஞ்சு நிறைய இன்வெஸ்டர்ஸ் வீணா போகிறது வந்து ஒன்று டிரைவேட்டிவ்ஸ் F&O, okay, இன்னொன்று என்னன்னா டைரக்ட் ஸ்டாக்ஸ். இந்த ரெண்டு விஷயத்தையும் அவங்க தவிர்த்தாலே அவங்களுக்கு ஒரு 60-70% சக்ஸஸ்க்கான வாய்ப்பு முறை ஜாஸ்தி ஆகிடும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் is what they have to. ஏன்னா we are not equipped to invest in direct stock. Direct ஸ்டாக்ல invest பண்ணுற அளவுக்கு டெக்னிக்கல் நாலேஜும் அந்த இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு கிடையாது. F&O is completely ட்ரேடிங்கான ஆங்கிளில், ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் இல்லை. ஏகப்பட்ட பேர் கடன் டெட் சைக்கிள் எல்லாம் போய் சிக்கினதுக்கு இந்த F&O ஒரு முக்கியமான காரணம். ஸோ எனக்கு தெரிஞ்ச மட்டும் அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத விட்டுறலாம் ஒரு நிமிஷத்துக்கு. என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக டைரக்ட் ஸ்டாக்ஸும் F&Oவும் பண்ணாமல் இருந்தாங்கனாலே அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே சார். ஸோ நம்ம இவ்வளோ நேரம் பேசின எல்லாத்தையுமே ரேப் பண்ணுற மாதிரி, ஸோ ஒரு பர்சனுடைய இன்கம், அவரோட கோல்ஸ், அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ், இது எல்லாத்தையுமே கணக்கில் வச்சு ஒரு டீசெண்டான போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும் sir? So equities, debt, gold, இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணணும்னா நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜியை சொல்வீங்க சார்?
கண்டிப்பா, அதாவது ஒரு யங் ஏஜ் நம்ம பில்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுனாலே யங் ஏஜ் அப்படிங்கிற எலிமெண்ட் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் 3 or 5 years நீங்கள் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் வெறும் ஈக்விட்டிஸ் பேஸ்ட் ஃபண்டில் இதெல்லாம் ஒன்று எஸ்ஐபி பட்டாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வரக்கூடியது கோல்டு. அதுக்கப்புறம் இது ரெண்டுத்துலேயும் ஒரு சைஸபிள் ஒரு போர்ட்ஃபோலியோ சைஸ் வந்ததுக்கப்புறம் அந்த ஹைப்ரிட் டெட்டுன்னு போகலாம். So the order is first is equity based funds, next is metals, gold, silver கூட இன்னைக்கு ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். So first is equity based funds தான். ஏன்னா இந்த கோல்டு சில்வர்லாம் கூட ஒரு சைக்கிள் தான். But equity based funds is always evergreen. Equity based funds, gold and silver, then comes your debt funds. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த டாக்ஸேஷன் அந்த மாதிரியான ஆங்கிளில் இன்னும் போர்ட்ஃபோலியோ சைஸ் போனதுக்கப்புறம். பட் நீங்கள் ஏர்ன் பண்ண ஆரம்பித்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற நினச்ச ஃபஸ்ட்டு தருணத்துலேருந்து ஒரு மினிமம் 3 இயர்ஸ்க்கு நீங்கள் ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாலே you will be a winner.
Okay sir. So ஒருத்தருடைய இன்கம்லேருந்து, அவருடைய ஃபினான்ஷியல் டிசிப்ளின்லேருந்து, ப்ராடக்ட்லேருந்து நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ நன்றி சார். Thank you sir.